உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம கிராமத்து ஸ்டைலில் ஒரு சிக்கன் குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. 2 வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போது வெங்காயத்தோட தோலை உரிச்சிடலாம். முதல்ல இந்த சிக்கன் குழம்பு நல்லா திக்காக இருக்கும். தோசை, ஆப்பம், இடியாப்பம், இட்லி, நெய் சோறு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ நம்ம எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியில் நல்லா கம்ப்ளீட்டாக நீட்டாக வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 1.5 வெங்காயம் போதும். நான் பாதி துண்டை எடுத்து தனியாக வச்சுட்டேன். அதிகமாக எனக்கு தெரிஞ்சது வெங்காயம். ஸோ அதனால் ஒரு பாதியை நான் கட் பண்ணவே இல்லை. இப்போது ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியை கட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக மல்லி இலை எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் அதையும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகா, இது நல்லா பெரிய பச்சை மிளகாவாக இருந்தனால நான் 1 எடுத்துக்கிட்டேன். சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மின்ட் லீவ்ஸ், அதாவது புதினா இலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக மல்லி இலையை கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு இனுக்கு கருவேப்பிலையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே தயாராக இருக்குது, நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இல்லைனா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதாவது இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலேயே முதல்ல இஞ்சி பூண்டு நல்லா முருவி வந்துடணும். அதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு கருவாமல் பார்த்துக்கோங்க.
இப்படி ஆட் பண்ணுறதுனால, அதாவது இஞ்சி பூண்டை நான் முதல்லையே ஆட் பண்ணால் எனக்கு சீக்கிரமே கருவிரும் அப்படின்னா வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமாவே நீங்கள் இஞ்சி பூண்டை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது பட்டை ஏலக்காய் கிராம்பு தூள் வீட்டில் நாங்கள் அரைச்சி வச்சுப்போம், அதை நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட அது இல்லைன்னா நீங்கள் முழுசு முழுசாக கூட ஆட் பண்ணிக்கலாம். 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா பச்சை மிளகாய், புதினா, மல்லி இலை, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த இஞ்சி பூண்டோடையே வதக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி, ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதையுமே ஆட் பண்ணிடலாம். இப்போது தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். சீக்கிரமாக வேகிறதுக்காக நான் உப்பு ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பத்தலைன்னா திரும்ப ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வத்தத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. இது கடை வத்தத்தூள், அதனால் 1 டேபிள் ஸ்பூன். வீட்டு வத்தத்தூள்னால் 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற 1/2 கிலோ சிக்கனை ஆட் பண்ணிடலாம். நல்லா மஞ்சத்தூள் போட்டு சிக்கனை வாஷ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் பேட் ஸ்மெல் வந்து போயிடும். இப்போ இந்த இஞ்சி பூண்டோடையே கறி நல்லா வதங்கணும், அப்போனா தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காலத்துலலாம் இப்படி தான் செய்வாங்க. நம்ம தான் எல்லாத்தையுமே உடனே உடனே போட்டுருந்தோம். இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் சிக்கன், சிக்கன் போட்டதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு மசாலா எல்லாமே போட்டுருந்தோம். கொஞ்ச நேரம் இஞ்சி பூண்டோட இந்த கறி வேகும் போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்போ நம்ம பாதி தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்துக்கோங்க. கட் பண்ணி மிக்சி ஜாருக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் நான் தேங்காய் எடுத்துக்கிட்டேன். 4 4 முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி இல்லைன்னா நீங்கள் வேர்க்கடலையை தோல் உரித்து கூட ஆட் பண்ணிக்கலாம். கன்சிஸ்டன்சிக்காக தான் கொஞ்சம் திக்காக வரும், அதுக்காக தான். இப்போ தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
நல்லா இஞ்சி பூண்டோட சிக்கன் வந்து ஒரு 10 நிமிஷம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம்.
இந்த மசாலா வந்து சிக்கன் மட்டனுக்கு மட்டும் ஆட் பண்ணணும். இந்த மசாலா எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அந்த ஷார்ட்ஸோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா போய் பாருங்கள். இல்லைன்னா உங்கள் வீட்டில் எதுவும் நீங்கள் போடுவீங்க குழம்பு மசாலா ஹோம்மேடாக ரெடி பண்ணது உங்கள் வீட்டில் இருக்குன்னா நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் எடுத்த சின்ன கப்பில் ஒரு கப் ஃபுல்லாக, அதுக்கப்புறமா ஒரு பாதி கப் ஆட் பண்ணிக்கிட்டேன். மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். நான் 5 கிளாஸ், இந்த கிளாஸ் ரொம்ப சின்ன கிளாஸ் தான். ஸோ 5 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா இப்படி கொதிக்கணும். மசாலாவோட பச்சை வாசனை போகணும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் முந்திரி பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் திக்கான குழம்பு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஸோ எனக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துருச்சு. எண்ணெயும் மிதந்து கறியும் வெந்து சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நான் இதை ஆப்பத்தோடு தான் வச்சு சாப்பிட போகிறேன். பயங்கர அல்டிமேட்டான காம்போ ஆப்பத்துக்கு சிக்கன் குழம்பு. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்கன் நல்லா சூப்பராக வெந்துட்டு சிக்கன் வேகிறதுக்கு ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் தான் எடுத்துக்கும். அதுக்கு மேலே வேக வச்சிடாதீங்க.